இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மரியன்னையின் இறுதி நாட்களுக்கான தீர்க்க தரிசனங்கள் காணொளி, பாத்திமா காட்சிகள் பாகம் ரெண்டு. இன்றிலிருந்து பாத்திமா அன்னையின் தோற்றங்களை பற்றி காணத் தொடங்குவோம். இன்றைய காணொளியில் முதல் இரண்டு தோற்றங்களை பற்றி காண்போம். பதிமூன்று மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ஜெபமாலை அன்னையின் முதல் தோற்றம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு மே பதிமூன்று அன்று லூசியா, ஜெசிந்தா அண்ட் பிரான்சிஸ்கோ ஆகியோர் தங்கள் ஆடுகளை தங்கள் வீடுகளிலிருந்து ஒரு மைல் தொலைவில் உள்ள கோவாடா ஐரியா என்று அழைக்கப்படும் தரையில் உள்ள இயற்கையான வெற்றிடத்திற்கு மேய்ச்சலுக்கு அழைத்துச் சென்றனர். பின்னர் திடீரென்று ஒரு பிரகாசமான ஒளி காற்றை துளைத்தது. நாள் இனிமையாக இருந்த போதிலும் மோசமான வானிலைக்கான அறிகுறிகளை காட்டவில்லை என்றாலும் திடீரென்று இரண்டாவது மின்னலை போன்ற வெளிச்சம் அவர்களை எச்சரிக்கை செய்தபோது தொலைவில் ஒரு புயல் உருவாகிறது என்று நினைத்து சிறிய மேய்ப்பர்கள் ஆடுகளை சேகரிக்க தொடங்கினர். பீதியுடனும் பயத்துடனும் அவர்கள் சில அடிகள் எடுத்து வலதுபுறம் பார்த்தனர். அங்கே ஒரு சிறிய ஓக் இலை மரத்தின் மீது நின்று திகைப்பூட்டும் ஒளியை கொண்ட ஒரு பெண் நின்றார். லூசியா பின்வருமாறு விவரித்தார். சூரியனின் எரியும் கதிர்களால் துளைக்கப்பட்ட மிகவும் பிரகாசமான தண்ணீரால் நிரப்பப்பட்ட ஒரு படிக கண்ணாடியை விட தெளிவான மற்றும் வலிமையான ஒளியின் கதிர்களை சிந்தும் சூரியனை விட பிரகாசமான வெள்ளை நிறத்தில் உடையணிந்த ஒரு பெண். அந்த பெண்மணி அவர்களிடம் பின்வருமாறு பேசினார். பயப்பட வேண்டாம், நான் உங்களுக்கு தீங்கு செய்ய மாட்டேன் என்றார். நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள் என்று லூசியா கேட்டார். ஆசிர்வதிக்கப்பட்ட தாய்க்கும் லூசியாவுக்கும் இடையிலான பரிமாற்றத்தை பிரான்சிஸ்கோ கவனித்தார். ஆனால் போர்ச்சுகலின் வானதூதர் பேசும்போது போலவே பிரான்சிஸ்கோவால் எதையும் கேட்க முடியவில்லை. வெள்ளை நிற உடையில் இருந்த அந்த பெண்ணின் பார்வையால் ஜெசிந்தா மயங்க மயங்கினார். அவரது சகோதரரைப் போல் அல்லாமல் அன்னை பேசியதை ஜெசிந்தாவால் நன்றாக கேட்க முடிந்தது. தொலைதூர அடிவானத்தை நோக்கி மெதுவாக தனது கையை உயர்த்தி, நான் பரலோகத்திலிருந்து வருகிறேன் என்று தேவ அன்னை பதிலளித்தார். என்னிடமிருந்து உமக்கு என்ன வேண்டும் என்று லூசியா கேட்டாள். தொடர்ந்து ஆறு மாதங்கள் பதிமூன்றாம் நாளில் இதே நேரத்தில் இங்கு வருமாறு உங்களிடம் கேட்க வந்தேன்.
நான் யார், நான் என்ன விரும்புகிறேன் என்பதை பின்னால் சொல்கிறேன். நான் ஏழாவது முறையாக மீண்டும் இங்கு வருவேன் என்று தேவ அன்னை கூறினார். நீங்கள் பரலோகத்திலிருந்தா வருகிறீர்கள்? நான் பரலோகத்திற்கு செல்வேனா என்று லூசியா கேட்டாள். ஆம், நீ செல்வாய் என்று அன்னை கூறினார். ஜெசிந்தா செல்வாளா என்று லூசியா கேட்டாள். ஆம் என்று அன்னை கூறினார்கள். பிரான்சிஸ்கோ செல்வானா என்று லூசியா கேட்டாள். அவனும் செல்வான், ஆனால் அவன் பல ஜபமாலைகள் சொல்ல வேண்டும் என்று தேவ அன்னை கூறினார்கள். கடவுள் உங்களுக்கு அனுப்பும் அனைத்து துன்பங்களையும் தாங்குவதற்கும் கடவுளை புண்படுத்திய பாவங்களுக்கு பரிகாரமாகவும் பாவிகள் மனம் மாறும் மனம் மாறுபடி மனம் மாறும்படி கேட்கவும் உங்களை கடவுளுக்கு அர்ப்பணிக்க விரும்புகிறீர்களா என்று இறுதியில் தேவ அன்னை குழந்தைகளிடம் கேட்டார்கள். ஆம், நாங்கள் செய்ய தயார் என்று லூசியாவும் ஜெசிந்தாவும் சொன்னார்கள். நீங்கள் நிறைய துன்பங்களை அனுபவிக்க வேண்டியிருக்கும், ஆனால் கடவுளின் கிருபை உங்களுக்கு ஆறுதலாக இருக்கும் என்று தேவ அன்னை குழந்தைகளிடம் கூறினார்கள். பின்னர் ஆசிர்வதிக்கப்பட்ட தாய் தனது இதயத்தை வழங்கும் ஒரு தாயின் அன்பான சைகையுடன் தனது கைகளை திறந்தார். அதிலிருந்து ஒரு தீவிரமான ஒளி புறப்பட்டது. அது அவர்கள் வழியாக செல்வதாக தோன்றியது. குழந்தைகள் உத்வேகத்தால் உந்தப்பட்டு பின்வருமாறு உள்ளுக்குள் பிரார்த்தனை செய்தனர். மிகவும் புனிதமான தம திருத்துவமே, நான் உம்மை வணங்குகிறேன். என் கடவுளே, என் கடவுளே, நான் உம்மை திவ்ய நற்கருணையில் நேசிக்கிறேன் என்று. தேவ அன்னையின் பார்வை கிழக்கு நோக்கி உயர்ந்தது. அவர்கள் தூரத்தில் காணாமல் போகும்போது தேவ அன்னை குழந்தைகளிடம், உலகிற்கு அமைதி மற்றும் போரின் முடிவை பெற ஒவ்வொரு நாளும் ஜபமாலையை ஜெபியுங்கள் என்றார். லூசியா தேவ அன்னை கொடுத்த செய்தியை பிரான்சிஸ்கோவிடம் எதிரொலித்தார். பிரான்சிஸ்கோ அன்னை பேசியதை கேட்க முடியாததை பற்றி மனக்கசப்பு கொள்ளவில்லை. எவ்வாறாயினும் லூசியா தனது இரண்டு உறவினர்களையும் அவநம்பிக்கைக்கு பயந்து அவர்கள் பார்த்ததை பற்றி எதுவும் சொல்ல வேண்டாம் என்று எச்சரித்தார்.
ஆனால் சிறிய ஜசிந்தா மிகவும் உற்சாகமாக இருந்தார். எந்த ஒரு சிறுமியைப் போலவே வெள்ளை நிற ஆடை அணிந்த பெண்ணின் தோற்றத்தை பற்றி தனது பெற்றோரிடம் கூறினாள். எதிர்பார்த்தது போலவே அனைவரிடமிருந்தும் அவநம்பிக்கையே வெளிப்பட்டது. லூசியாவின் தாய் தனது மகள் பொய் சொல்கிறாள் என்று நம்பி லூசியாவை தனது லூசியா தனது காட்சியை மறுக்க மறுத்தபோது அவளை மிகவும் கடுமையாக தண்டித்தார். மற்ற குழந்தைகள் இக்குழந்தைகளை பார்த்து நகைத்து அவர்கள் மேல் உமிழ்ந்தனர். தேவ அன்னை கூறியது போல கடவுள் அவர்களுக்கு அனுப்பிய துன்பங்கள் தொடங்கின. பதிமூன்று ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ஜெபமாலை அன்னையின் இரண்டாவது தோற்றம். ஜூன் பதிமூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு அன்று கோவாடா ஐரியாவுக்கு சுமார் ஐம்பது பேருடன் மூன்று சிறிய மேய்ப்பர்களும் ஜெபமாலையை ஜெபித்து கொண்டிருந்த போது மின்னல் திடீரென்று காணப்பட்டது. அதன் பிறகு உடனடியாக ஓக் மரத்தின் மேல் முந்தைய மாதத்தைப் போல தேவ அன்னை தோன்றினார். என்னிடம் இருந்து உமக்கு என்ன வேண்டும் என்று லூசியா கேட்டாள். அடுத்த மாதம் பதிமூன்றாம் தேதி நீங்கள் இங்கு வர வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். நீங்கள் தினமும் ஜெபமாலை சொல்ல வேண்டும். மேலும் லூசியா, நீ படிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்த சில மாதங்களில் எனக்கு வேறு என்ன வேண்டும் என்று நான் உங்களுக்கு சொல்வேன் என்று அன்னை கூறினார்கள். எங்களை பரலோகத்திற்கு அழைத்துச் செல்லுமாறு நான் உங்களிடம் கேட்க விரும்புகிறேன் என்று லூசியா கூறினார். ஆமாம், நான் விரைவில் ஜசிந்தா மற்றும் பிரான்சிஸ்கோவை அழைத்துச் செல்வேன். ஆனால் நீ இன்னும் சிறிது காலம் இங்கேயே இருப்பாய். என்னை அறியவும் நேசிக்கவும் செய்ய இயேசு உன்னை பயன்படுத்த விரும்புகிறார். என் மாசற்ற இதயத்தின் மீதான பக்தியை உலகில் நிலைநாட்ட இயேசு விரும்புகிறார். அதை செய்பவர்களுக்கு நான் இரட்சிப்பை உறுதியளிக்கிறேன். அவரது சிம்மாசனத்தை அலங்கரிக்க நான் ஏற்பாடு செய்த பூக்களைப் போல அந்த ஆன்மாக்கள் கடவுளால் நேசிக்கப்படுவார்கள் என்று தேவ அன்னை கூறினார்கள். நான் இங்கே தனியாக இருப்பேனா என்று லூசியா கேட்டாள். சோர்வடைய வேண்டாம், நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். என் மாசற்ற இதயம் உன் அடைக்கலமாக இருக்கும். அதன் மூலம் அது உன்னை கடவுளிடம் அழைத்துச் செல்லும் என்று தேவ அன்னை கூறினார்கள்.
பின்னர் ஆசிர்வதிக்கப்பட்ட தாய் தனது கைகளை திறந்து குழந்தைகள் மீது தனது ஒளியை வெளிப்படுத்தினார். லூசியா பூமியில் பரவியிருந்த ஒளியில் இருந்தபோது ஜெசிந்தாவும் பிரான்சிஸ்கோவும் வானத்தை நோக்கி சென்ற ஒளியின் ஒரு பகுதியில் இருப்பதாக தோன்றியது. தேவ அன்னையின் வலது உள்ளங்கைக்கு முன்னால் முட்களால் சூழப்பட்ட ஒரு இதயம் இருந்தது. முட்கள் அந்த இதயத்தை இறுக்கியது. மனிதர்களின் பாவங்களால் காயமடைந்த அன்னையின் மாசற்ற இதயம் இது என்பதை குழந்தைகள் புரிந்து கொண்டனர். தேவ அன்னை அதன் பின்னர் அந்த மாசற்ற இதயத்திற்கு பரிகாரத்தை கேட்டார். இந்த தரிசனம் நின்றபோது கடவுளின் தாய் இன்னும் ஒளியால் சூழப்பட்டு சிறிய மரத்திலிருந்து எழுந்து கிழக்கு நோக்கி சென்று முற்றிலும் மறைந்துவிட்டார். உண்மையான தோற்ற இடத்திற்கு நெருக்கமாக இருந்த பலர் ஆசிர்வதிக்கப்பட்ட தாய் நின்ற ஓக் மரத்தின் உச்சியில் உள்ள மொட்டுக்கள் அதே நிலையில் வளைந்திருப்பதை கவனித்தனர். அதாவது பெண்ணின் ஆடைப்பட்டு வளைந்தது போல தோற்றமளித்தன. சில மணி நேரங்களுக்கு பிறகுதான் அவைகள் தங்கள் வழக்கமான நிலைக்கு திரும்பின. அடுத்த காணொளியில் மூன்றாம் நான்காம் காட்சியை பற்றி காண்போம். அதுவரை அன்னையின் ஆசீரோடு காத்திருப்போம். அன்னை கேட்டுக்கொண்டது போல உலக அமைதிக்காகவும் போர்கள் நிறுத்தப்படுவதற்காகவும் தொடர்ந்து ஜெபமாலை குடும்பமாக தினமும் சொல்வோம். ஆமேன்.